ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்க maths mathan Kumar. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தினம் ஐந்து கணிதம்ன்ற ஒரு சீரிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா 20வது காணொலி, அதாவது 20வது பார்ட் வீடியோ பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம 19 பார்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த 19 பார்ட் வீடியோஸையும் பார்த்துட்டு இந்த பார்ட்டுக்கு வாங்க. ஏன்னா உங்களுக்கு அப்ப 20 பார்ட்ன்றப்போ 20 × 5 60 கொஸ்டின் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். 60 கொஸ்டின் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்ள போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்மளே ஹோம்ஒர்க்ஸ் கொடுத்துருப்போம். அந்த ஹோம்ஒர்க் நீங்க சால்வ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் கிடைச்சிருக்கும். ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல்னு கொடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா கோடிங் டிகோடிங்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன கொடுத்திருக்காங்க? ஹீட்டர் என்பதை KBDQHOன்னு கொடுத்துட்டு கூலருக்கு என்ன டினோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு இதுக்கு ஃபர்ஸ்ட் ஹீட்டர்ன்றது எழுதிருவோம். என்ன லாஜிக் யூஸ் பண்ணிருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிருவோம். ஓகேங்களா? ஹீட்டர் அப்படின்றதா எப்படி டினோட் பண்ணிருக்காங்க? KBDQHO அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே சார், நமக்கு லெட்டர்ல இருக்கு, லெட்டர்ல இருக்கிறத சால்வ் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, கடினமா இருக்குன்றப்போ இது அப்படியே நம்ம நம்பருக்கு மாத்திரலாம். அதாவது ஹச்ன்றது எத்தனாவது லெட்டர்ல வரும்? 8th லெட்டரா வரும். E5 A1 T20 E5 R18 O15 H8 Q17 D4 B2 K11. அப்படியே எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு மட்டும் மாறுங்க. மேல இருந்து கீழேக்கு 8ல இருந்து எவ்வளவு நம்பர் ஆட் பண்ணா நமக்கு 11 கிடைக்கும்? பிளஸ் 3 ஆட் பண்ணா நமக்கு 11 கிடைக்கும். அதே மாதிரி 5ல இருந்து எவ்வளவு நம்பரை மைனஸ் பண்ணா நமக்கு 2ன்னு கிடைக்கும்? 3 மைனஸ் பண்ணா 2ன்னு கிடைக்கும். அதே மாதிரி 1ல இருந்து 4 வரணும்னா என்ன பண்ணணும்? பிளஸ் 3 ஆட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி 20ல இருந்து 70 வரும்னா -3 பண்ணிருக்கணும். அதே மாதிரி 5ல இருந்து 8 வரும்னா +3, 18ல இருந்து 15 வரும்னா -3. அப்ப நமக்கான லாஜிக் என்னன்னு தெரிஞ்சிச்சு பாத்தீங்கன்னா +3 -3 +3 -3ன்னு ஆல்டர்னேட்டிவா யூஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள் தான். அப்ப நம்ம என்ன லாஜிக் யூஸ் பண்ணிடலாம்? கூலருக்கும் +3 -3 ஷார்ட்கட்டை, அதாவது இந்த இதை யூஸ் பண்ணிட வேண்டியதான். கூலர் COOLER அப்படியே நம்பருக்கு மாத்திரலாம். C3 O15 O15 L12 E5 R18. First இதுக்கு என்ன பண்ணும்? +3. அடுத்ததுக்கு என்ன பண்ணும்? -3. அதே மாதிரி அடுத்தடுத்தது பண்ணிடணும். +3 -3 +3 -3. ஓகேங்களா? அப்ப 3ல இருந்து 3 ஆட் பண்ணா 6ன்னு கிடைக்கும். 15ல இருந்து 3 மைனஸ் பண்ணா 12ன்னு கிடைக்கும். 15ல இருந்து 3 கூட்டினா 18ன்னு கிடைக்கும். 12ல இருந்து 3 மைனஸ் பண்ணா 9 கிடைக்கும். 5 + 3 8, 18 - 3 15. ஓகே சார், நமக்கு நம்பரா கிடைச்சிருக்கு. என்ன சார் பண்ணிடலாம்? அப்படியே லெட்டரா மாத்திரலாம். நமக்கு 6th லெட்டரா வர போறது எஃப்ன்ற லெட்டர் வரும். 12th letter பாத்தீங்கன்னா எல், 18th letter பாத்தீங்கன்னா ஆர், 9th letter பாத்தீங்கன்னா ஐ, 8th letter பாத்தீங்கன்னா ஹெச், 15th letter பாத்தீங்கன்னா ஓ. ஆக்சுவலி நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டரை வச்சே ஆன்சரை போட்டிருக்கலாம். ஏன்னா எஃப் எல்னு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் வருது. ஸோ ஆப்ஷன் ஏன்றதை நம்ம டைரக்டா ஆன்சர் போட்டுடலாம். இருந்தாலும் நம்ம சால்வ் பண்ணி கத்துக்குவோமே. இப்பதான் நம்ம கத்துக்கிற ஸ்டேஜ்ல இருக்கோம். கத்துக்குவோன்றது நான் ஃபுல்லா சால்வ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நீங்க எக்ஸாம்ல சால்வ் பண்றப்போ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷனை பாத்துருங்க. பார்த்துட்டு ஏதாவது ரெண்டு சால்வ் பண்ணாலே நமக்கு ஆன்சர் கிடைக்குதா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிருங்க. ரொம்பவே சிம்பிள். அப்ப FL அப்படி ஸ்டார்ட் ஆகுறதா நமக்கான ஆன்சர். என்ன ஆன்சர் கிடைக்குது? FLRIHO அப்படின்றதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏல இருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி நம்மளும் ஹோம்ஒர்க் கொடுத்துருவோங்களா? இதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்க? கம்ப்யூட்டர், சரி மாத்தி எழுதுறேன் பாத்தீங்களா? கம்ப்யூட்டர்ன்றதுக்கு என்ன கோடு வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகேங்களா? கம்ப்யூட்டர் அப்படின்றதுக்கு என்ன கோடு கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின் தான். நமக்கான இரண்டாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா என்ன டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா லெட்டர் சீரிஸ்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன கொடுத்திருக்காங்க? B is to 16 equal to double colon use பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கு ஈக்குவல்னு அர்த்தம். D is to question மார்க்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? B is to 16 equal to D is to question mark அப்படின்றத கொடுத்திருக்காங்க. பிங்கிறது நமக்கு எத்தனாவது லெட்டர்? Second letter. அதே மாதிரி டிங்கிறது எத்தனாவது லெட்டர்? Fourth letter. ஓகேங்களா? அப்ப 2ன்றத 16 டினோட் பண்றாங்க. நமக்கு இந்த 4 இருக்கு பாத்தீங்களா? இந்த 4 இன் டர்ம்ஸ் ஆஃப் 2க்கு கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியும். 2 ஸ்கொயர்டோட வேல்யூ தான் நமக்கு என்ன கிடைக்கும்? 4ன்னு கிடைக்கும். அப்ப 2ங்கிறது 16னா 2 ஸ்கொயர்டுங்கிறது என்ன வரும்? 16 ஸ்கொயர்ட். ஓகேங்களா? அப்ப 2 ஸ்கொயர்டுங்கிறது எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? 16 ஸ்கொயர்டுங்கிறதுக்கு ஈக்குவலா இருக்கும். அப்ப 16 ஸ்கொயர்டோட வேல்யூ என்ன? 256. அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 256. சார் நீங்க ஸ்கொயர் சொன்னீங்க, எப்படி சார் கண்டுபிடிக்கிறது எனக்கு தெரியலையே சார் அப்படின்னா நமக்கு தேவை என்ன? 16ஓட ஸ்கொயர் வேல்யூ தேவை. கரெக்டுங்களா? சிம்பிளா ஃபர்ஸ்ட் நம்பரை ஸ்கொயர் பண்ணுங்க. 1 ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? 1ன்னு கிடைக்கும். எப்பவுமே ரெண்டு டிஜிட் எடுத்துக்கோங்க. அப்ப 0 1. 6 ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? 36. இதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு டிஜிட்ஸை மல்டிப்ளை பண்ணலாம். 1 இன்ட்டு 6 6. அப்படியே பவர்ல என்ன இருக்கு? 2 இருக்குங்களா? 2 ஆல மல்டிப்ளை பண்ணிருங்க. 6 இன்ட்டு 2 12. யூனிட் ஃபேக்டர் விட்டுட்டு அடுத்த 10th ஃபேக்டர்ல இருந்து நம்பர் எழுதுங்க 12. ஓகேங்களா? எழுதிட்டு அப்படியே ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணா என்ன கிடைக்கும்? 6 + 0 6, 3 + 2 5, 1 + 1 2, 0 + 0 0 தான். ஏன்னா அதுக்கப்புறம் வேல்யூ இல்லை. அப்ப 16 ஸ்கொயர்டோட வேல்யூ என்ன? 256. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அப்போ ஆன்சர் டி. ஓகேங்களா? நமக்கான தேர்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நமக்கான தேர்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா நம்பர் சீரிஸ்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்திருக்காங்க. கரெக்டுங்களா? விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு என்ன கொடுத்திருக்காங்க? 1 3 3 6 7 9 கொஸ்டின் மார்க்னு கொடுத்துட்டு அங்கிட்ட 12 21ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 12 21 வச்சிருக்காங்க. அந்த கொஸ்டின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்றத கொஸ்டினா கேட்டிருக்காங்க.
ரொம்ப சிம்பிள். இதுக்கான லாஜிக்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவா ஆட் பண்ணிட்டே போயிருக்காங்க. 1ல இருந்து 3 வரணும்னா எவ்வளவு ஆட் பண்ணலாம்? 2ன்ற நம்பரை ஆட் பண்ணலாம். இதே மாதிரி 3ல இருந்து 7 வரணும்னா எவ்வளவு நம்பர் ஆட் பண்ணலாம்? ஒரு 4. 3ல இருந்து ஒரு 4 ஆட் பண்ணும்போது நமக்கு 7 கிடைக்கும். அப்ப பாருங்க, 2 4. இந்த நம்பர்ல என்ன number? Even number, even digits. So next வர்றதுக்கு அப்ப நம்ம ஈவன் டிஜிட்ஸை ப்ரொசீட் பண்ணிடலாம். 7ல இருந்து நெக்ஸ்ட் வரப்போற ஈவன் டிஜிட் என்ன? 6. அப்ப 7ஐயும் 6ஐயும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 13ன்னு கிடைக்கும். அப்ப கொஸ்டின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் வரணும் நமக்கு? 13ன்ற நம்பர் வரணும். ஓகேங்களா? இது அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இதுக்கான ஹோம்ஒர்க் மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொஸ்டின் மார்க் இருக்க இடத்துல நான் 13ன்னு போட்டுறேன். 13 போட்டுட்டு நெக்ஸ்ட் 2 நம்பர் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. லாஜிக் பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவா கொண்டு போயிருக்காங்க. அடிஷன் ஈவன் டிஜிட்டை ஆட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நீங்க 2 நம்பர் கண்டுபிடிக்கணும். ஸோ ஈவன் டிஜிட்ஸுக்கும் என்ன லாஜிக் வருதுன்றதை கண்டுபிடிச்சு ஆன்சரை கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா என்ன கொண்டு வந்திருக்கோம்னா, ஓகே, பசில்ன்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே ஈஸியான டாபிக் தான். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நமக்கு டயக்ராமேட்டிக்ல கொடுத்துருக்காங்க. ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 13 5 324 கொடுத்துருக்காங்க. 11 6 289 கொடுத்துருக்காங்க. 21 7 எக்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. இந்த எக்ஸோட வேல்யூ தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். என்ன சார் லாஜிக்கு? இந்த 13ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 18ன்னு கிடைக்குங்களா? ஓகே சார், 18க்கு இந்த 324க்கு என்ன சார் சம்பந்தம்? 18 ஸ்கொயர் பண்ணா நமக்கு 324 வரும். எப்படி சார்? எனக்கு ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்க தெரியாதே சார். 18ங்கிறது எழுதியாச்சு, அதோட ஸ்கொயர் வேல்யூ தான் கண்டுபிடிக்க போறோம். சிம்பிளா 1 ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? 0 1. எப்பயுமே 2 டிஜிட் எழுதிக்கோங்க ஸ்கொயருக்கு. 8 ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? 64. நெக்ஸ்ட் இந்த நம்பரை வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இந்த டிஜிட்ஸ் ஆட் பண்ணலாம். 1 × 8 8. அது அப்படியே மேல இருக்க பவர்ல என்ன இருக்கோ அந்த நம்பரால மல்டிப்ளை பண்ணிருங்க. 8 × 2 16. ஒரு டிஜிட் விட்டுட்டு மீதி அந்த 16 எழுதிருங்க. அப்படியே ஆட் பண்ணுங்க. 4 + 0 4, 6 + 6 12க்கு 2 பேலன்ஸ் 1, 1 + 1 2, 2 + 1 3. அப்ப எவ்வளவு கிடைக்குது? 324ன்னு கிடைக்குது. அப்ப லாஜிக் என்ன? கீழே இருக்க 2 நம்பரை ஆட் பண்ணி அதோட ஸ்கொயரை தான் நமக்கு ட்ரையாங்கிளோட டாப்ல கொடுத்துருக்காங்க. இதே லாஜிக் அப்ளை ஆகுதான்னு செக் பண்ணிடலாங்களா? 11ஐயும் 6ஐயும் ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 11 + 6 17. 17ஓட ஸ்கொயர் வேல்யூ என்ன? 289. கரெக்டுங்களா? 17ஓட ஸ்கொயர் வேல்யூ 289. அதே மாதிரி லாஸ்ட் டயக்ராம்க்கு அப்ளை பண்ணிடலாம். 21 + 7 என்ன கிடைக்கும்? 28. இதோட ஸ்கொயர் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிடலாங்களா? ரொம்ப சிம்பிள். 28ஓட ஸ்கொயர் வேல்யூ நமக்கு தேவை. சிம்பிளா 2 ஸ்கொயர் பண்ணுங்க, 0 4. எப்பயுமே எழுதுறப்ப 2 டிஜிட்டா எழுதிக்கோங்க. ஓகேங்களா?
இன்கேஸ் 8 ஸ்கொயர் பண்ணா 64ன்னு கிடைக்கும். எழுதியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? இந்த டிஜிட்ஸை மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணா 2 இன்ட்டு 8 16. 16 பவர்ல இருக்க அந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பவர்ல எப்பயுமே ரெண்டு தான் இருக்கும். ஸோ கான்ஸ்டன்டா அந்த நமக்கு கிடைக்கிற மல்டிப்ளிகேஷனை டபுளா பண்ணிருங்க, டபுள் பண்ணிருங்க. 16 இன்ட்டு 2 32. ஒரு டிஜிட்டை விட்டுட்டு அந்த 32 எழுதுங்க. எழுதி அப்படியே ஆட் பண்ணுங்க. 4 + 0 4, 6 + 2 8, 4 + 3 7. அப்ப 28ஓட ஸ்கொயர் வேல்யூ என்ன? 784. பாருங்க, ஆப்ஷன் சில தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் என்ன? 784 என்பதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நமக்கான லாஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா ஆவரேஜ் அப்படின்ற டாபிக்ல இருந்து கொண்டு வந்திருக்கோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 1 முதல் n வரை உள்ள n இயல் எண்களின் கூட்டு சராசரின்னு கேட்டிருக்காங்க. Find the average mean of n natural number from 1 to n கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு நேச்சுரல் நம்பர்னா என்ன? நேச்சுரல் நம்பர் எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும்? 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? 1ல இருந்து ஸ்டார்ட் ஆகி எது வரைக்கும் போகும்? அப் டு n வரைக்கும் போகும். கரெக்டுங்களா? அப்போ 1 2 3 4 5 அப் டு n வரைக்கும் இருக்கிற நம்பரோட ஆவரேஜ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எப்பயுமே இந்த கான்செப்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நம்பருக்கு இடையில டிஃபரன்ஸ் வந்து சேமா இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்க. ரெண்டு நம்பருக்கு இடையில இருக்க டிஃபரன்ஸ் வந்து சேமா இருக்கா? 1ல இருந்து அதை ஆட் பண்ணா 2ன்னு கிடைக்கும், 1 ஆட் பண்ணா 2ன்னு கிடைக்கும். அதே மாதிரி 2ல இருந்து 3 வரணும்னா 1 ஆட் பண்ணிருக்கணும், 3ல இருந்து 4 வரணும்னா 1 ஆட் பண்ணிருக்கணும், 4ல இருந்து 5 வரணும்னா 1 ஆட் பண்ணிருக்கணும். அப்ப பாருங்க, டிஃபரன்ஸ் வித்தியாசங்கிறது நமக்கு சமமா வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி வித்தியாசம் சேமா வந்துச்சுன்னா ஆவரேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? 1 பிளஸ் என்னன்னு கிடைக்குங்களா? இதை ரெண்டால வகுத்தீங்கன்னா நமக்கு ஆவரேஜ் கிடைச்சிருங்க. First number plus last number divided by 2 தான் நமக்கான ஆவரேஜ். ஓகே சார், நீங்க வந்து 1 பிளஸ் n by 2ன்னு போட்டிருக்கீங்க. ஆனா ஆப்ஷன்ல பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? n plus 1 by 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 1 பிளஸ் 2னா என்ன, 2 பிளஸ் 1னா என்ன, ரெண்டுமே 3 தானே. இப்ப n plus 1னாலும் 1 பிளஸ் என்னனாலும் நமக்கு சேம் தான். ஓகேங்களா? அதாவது 1 பிளஸ் 2னாலும் 3 தான், 2 பிளஸ் 1னாலும் 3 தான். ஸோ மாறாது, அடிஷன் பண்றப்போ மாறாது. ஓகேங்களா? அப்ப நமக்கான ஆன்சர் என்ன? n plus 1 by 2ன்றதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல பாத்தீங்கன்னா பிங்க் கலர் ஆட்டை மட்டும் தட்டி விட்டுருங்க. முக்கியமா maths with MMK Telegram பேஜ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. தினம் ஐந்து கணிதம் டெலிகிராம் பேஜ்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு டெலிகிராமோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் maths Madan Kumar. Thank you.